பெரிய ஒரு வேற எந்த யாராலையுமே அப்படி வர முடியாது.
மத்திய அரசு பா. ஜ.
ஏன்னா எல்லாரும் பிடிச்சி உள்ள போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
கூட்டணிக்கு அதிமுகவை கொண்டு வர தொடர்ந்து எடப்பாடியாருக்கு தொந்தரவு கொடுத்து வருவதாக தூத்துக்குடியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்.
ஆளுங்கட்சியை உள்ள பிடிச்சி உள்ள போடுறோம். சட்டம் பழி வாங்குறதுக்கு என்ன செய்யணுமோ அது இன்னைக்கு வரைக்கும் நம்மளே மிரட்டி அந்த கூட்டணியில பிஜேபி கூட்டணியில சேர்த்துடலாமா அப்படிங்கிற ஒரு சூழலை இன்னைக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
பி. சண்முகநாதன் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் அதிமுக அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் பங்கேற்றனர்.
அது அப்படி எடப்பாடி.
திருநெல்வேலி நேருஜி கலையரங்கத்தில் வரும் எட்டாம் தேதி நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு கூட்டத்தில் கலந்து கொள்வது குறித்து அதிமுக ஒன்றிய, நகர, பகுதி, பேரூராட்சி செயலாளர்கள், சார்பு அணி செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ். பி. சண்முகநாதன் தலைமையில் தூத்துக்குடி பானு பிருந்தாவனம் திருமண மஹாலில் வைத்து நடைபெற்றது. இதில் அதிமுக நிர்வாகிகள் திருச்செந்தூர் நெல்லை நான்கு வழிச்சாலை, வந்தே பாரத் ரயில் தூத்துக்குடிக்கு நீட்டிப்பு உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் தொடர்பாக எடுத்துரைத்தனர். இந்த கூட்டத்தில் அதிமுக அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை, மாவட்ட அவைத்தலைவர் வழக்கறிஞர் திருப்பாற்கடல், முன்னாள் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் இரா. சுதாகர், மாநில அமைப்பு சாரா ஓட்டுனர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சாமி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் இரா. ஹென்றி, மாநில வழக்கறிஞர் அணி துணைச் செயலாளர் வக்கீல் பிரபு, மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரணராஜா, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட துணைச் செயலாளர்கள் சந்தனம், ஸ்ரீவைகுண்டம் யூனியன் சேர்மன் வசந்தாமணி, பகுதி செயலாளர்கள் சேவியர், முருகன், ஜெய்கணேஷ், நட்டார் முத்து, பகுதி இளைஞர் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் திருச்சிற்றம்பலம், பகுதி இளைஞர் பாசறை செயலாளர் நிலாச்சந்திரன், மாநகராட்சி அதிமுக கொறடா வக்கீல் மந்திரமூர்த்தி, மாவட்ட வழக்கறிஞர் அணி சரவணன், ஒன்றிய செயலாளர்கள் விஜயகுமார், காசிராஜன், செம்பூர் ராஜ் நாராயணன், சவுந்தரபாண்டி, தாமோதரன், நகரச் செயலாளர்கள் மகேந்திரன், காயல் மௌலானா, பேரூராட்சி கழக செயலாளர்கள் செந்தமிழ் சேகர், கோபாலகிருஷ்ணன், ஆறுமுக நயினார், செந்தில் ராஜ்குமார், குமரகுருபரன், அசோக்குமார், துரைசாமி ராஜா, சோமசுந்தரம், கிங்ஸ்லி, மாவட்ட சார்பு அணிகளின் செயலாளர்கள் Natarajan, take Raja, K J Prabhakar, Sudarshan Raja, Arun Jebakumar, Porkili Johnson, A K Maideen, வழக்கறிஞர்கள் Suganthan, Adithan, Muniyaswamy, Ravindran, A R Ilango, Anna தொழிற்சங்க மாவட்ட துணைத் தலைவர் சுரேஷ் பெர்னாண்டோ, அண்ணா தொழிற்சங்க மண்டல செயலாளர் கல்விக்குமார், நிர்வாகிகள் Urakkadai Gunasekaran, Poonthottam Manoharan, Suresh Babu, R M K S Sundar, M Perumal, மாநகராட்சி கவுன்சிலர்கள் வெற்றிச்செல்வன், புதுக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் பாலமேனன், ஒன்றிய துணை சேர்மன் அப்பாதுரை, முன்னாள் நகரச் செயலாளர் ஆறுமுகநேரி அரசகுரு, சின்னத்துரை, பள்ளக்குறிச்சி கார்த்திகேசன், பால்துறை செந்தில், திருச்செந்தூர் மகாலிங்கம், வினோத், பட்டணம் சுரேஷ், அண்ணா தொழிற்சங்க ஆனந்தராஜ், உடன்குடி அமிர்த மகேந்திரன், ராஜ்குமார், ராம்குமார், ரங்கன், தலைமை கழக பேச்சாளர்கள் முருகானந்தம், பொன் ஸ்ரீராம், பிராங்க்லின் ஜோஸ், வர்த்தக அணி சுகுமார், வட்டச் செயலாளர்கள் நவஷாத், மனுவேல்ராஜ், வெங்கடேஷ், சொக்கலிங்கம், அருண்ராஜா, கொம்பையா, பிரபாகர், உலகநாதன், பெருமாள், முருகேசன், ஜெயக்குமார், ரெங்கன், சுப்பிரமணிய பாண்டி, ஈஸ்வரன், செல்வராஜ், மாடசாமி, மாரிமுத்து, யோவான், மதன், செல்வகுமார், ஜெயக்குமார், நிலாச்சந்திரன், ஒன்றிய கவுன்சிலர்கள் ரமேஷ், பாலஜெயம், சாம்ராஜ், தளவாய்ராஜ், திலகர், சகாயராஜ், வக்கீல் ராஜ்குமார், மகளிர்கள் நாசரேத் ஜூலியட், ராஜேஸ்வரி, இந்திரா, முத்துலட்சுமி, முன்னாள் வட்ட பிரதிநிதி சாம்சங் தங்கராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி வழக்கறிஞர் சங்கத்தின் கோரிக்கையாக அதிமுகவின் தேர்தல் அறிக்கை குழுவிடம் வழங்க தூத்துக்குடி வழக்கறிஞர் சங்க தலைவர் வக்கீல் செங்குட்டுவன் மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதனிடம் மனுவாக வழங்கினார். இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் பேசுகையில், தூத்துக்குடி பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடியார் யாரை நிறுத்தினாலும் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக பொய் சொல்லி ஓட்டு வாங்கியது என்றார். குறிப்பாக மின் கட்டணம், சொத்து வரி, நீட்டு தேர்வு உள்ளிட்ட மக்கள் விரோத போக்கை பொதுமக்களிடம் எடுத்து கூற வேண்டும் என சண்முகநாதன் தெரிவித்தார். மேலும் மத்திய அரசு பாஜக கூட்டணிக்கு அதிமுகவை கொண்டு வர தொடர்ந்து எடப்பாடியாருக்கு தொந்தரவு கொடுத்து வருவதாகவும் குறிப்பிட்ட அவர், வரும் பாராளுமன்ற தொகுதி தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெறுவதன் மூலம் மீண்டும் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதற்கு அதிக வாய்ப்புள்ளது என மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன் தெரிவித்தார்.
எவ்வளோ ஓட்டு வாங்குறோம், சட்டமன்ற ஆறு தொகுதி சேர்ந்தா ஒரு நாடாளுமன்ற தொகுதி. இதில் எல்லா எல்லா தொகுதியிலையுமே நம்ம அதிகமான வாக்கு வாங்கிட்டோம்னாக்கி என்ன, நம்ம தான் வெற்றி பெற போகிறோம். அந்த சட்டமன்ற தொகுதி நாம தான் பிடிக்க போகிறோங்கிறது நாடாளுமன்ற தேர்தலே வந்துடும். அப்போதான் அதிகாரிகள் பயந்துருவோம், எல்லாரும் பயந்துருவோம். இந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய பணிகள் இப்பொழுதே நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். அந்த தெருமுனை பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள் வாயிலாக எல்லா கருத்துக்களையும் எடுத்து சொல்ல வேண்டும். எடப்பாடியார் செய்த கருத்துக்கள், நாலரை வருஷம் ஒரு பொற்கால ஆட்சி தான். புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போன்றவர்கள்லாம் நல்ல ஆட்சி தந்திருக்காங்க. எல்லா திட்டங்களையும் நம்ம சொல்லணும். திருப்பி திருப்பி சொன்னா தான் மக்களுக்கு அந்த மண்டையில யாரும் மறந்துடுவாங்க. இந்த மகளிர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாச்சுன்னா எங்களுக்கு தான் ஓட்டுன்னு யாரும் நினைச்சிட்டு இருக்கா? திமுக காரன் நினைச்சிட்டு இருக்கான். இப்போ ரெண்டாவது, நம்ம மாவட்டத்துல ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டான் எல்லாருக்கும். பாதிச்சவங்களுக்கும் ஆறாயிரம், பாதிக்காதவங்களுக்கும் ஆறாயிரம். அதனால இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் நம்ம எங்களுக்கு தான் அவ்வளோ ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
தமிழ்நாடு முழுசும் எடுத்துக்கிட்டாக்கி மொத்த ரேஷன் கார்டு வந்து ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டு இருக்கு. ஆனா கொடுத்திருக்கிறது மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது ஒரு கோடியே பத்து லட்சம் பேருக்கு தான் இதுவரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு லட்சம் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு கொடுக்கல. அது எல்லா ஊர்லயும் இருக்கு. இப்போ நம்ம ஊர்லயும் இருக்கு, எல்லாம் இங்க வந்திருக்கு, உங்க உங்க ஊர் எல்லா ஊர்லயுமே அது இருக்கு. இதையெல்லாம் நம்ம தெளிவுபடுத்தணும். அவங்களெல்லாம் பார்த்து அன்னைக்கு பார்த்தியா அவளுக்கு வந்துட்டு பணக்காரிக்கு வந்துட்டு உனக்கு கஷ்டப்பட்டு வரலங்கிற மாதிரி சொல்லி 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 அந்த ஓட்டுகளை திருப்பணும். நம்ம எந்த அளவிற்கு தேர்தல் பிரச்சாரம் நமக்கு அமையுதோ அதுக்கு தக்கதான் நமக்கு வெற்றி. ஏன்னா நம்ம எதிர்கட்சியா இருக்கும் போதெல்லாம் நல்லா, இதுக்கு முன்னாடி அம்மா இருக்கும் போதெல்லாம் நம்ம கடுமையா நம்ம வேலை செஞ்சிருக்கோம். அதே மாதிரி எந்த எப்போல்லாம் எதிர்கட்சியா இருக்குமோ அந்த நேரம் நமக்கு ஒரு உணர்வு வந்து நம்ம தொண்டர்கள் என்னைக்கு சுறுசுறுப்பா வேலை செய்யறாங்களோ அடுத்த நம்ம அது வெற்றி பெற்றிருக்கோம். அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதனால இவன் ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு ஏப்ரல்ல முடிஞ்சாலும் முடிஞ்சாலும் எலெக்ஷன், இல்லை மே வரைக்கும் போனாலும் போகலாம். நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு மாசம் முன்ன வைக்காங்களா ஒரு மாசம் பின்ன வைக்காங்களான்னு தெரியல. அதனால கொஞ்சம் எல்லாருக்குமே வேலையெல்லாம் இருக்கும். கட்சி பணியையும் அந்த வேலையோடு சேர்த்து நீங்க கண்டிப்பாக அந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்களை நான் நல்ல பெரிய திட்டங்களாக இருக்கணும். சும்மா சின்ன இதுகளெல்லாம் சும்மா சாக்கடை போச்சு அது போச்சுலாம் இல்லாம இப்போ சொன்னாங்க ட்ரெயின் வரல, நான்கு வழிச்சாலை அப்படின்னு சொல்லி அந்த மத்திய சர்க்கார் என்ன செய்யணுமோ அதை இப்போ மருத்துவமனை ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை நமக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் இல்லை. அப்படி பெரிய பெரிய இதுகள் எல்லாம் எது எது தேவையோ, திருச்செந்தூருக்கு என்ன வேணும், திருச்செந்தூருக்கு நாலு வழிச்சாலை வேணும் அப்படின்னு சொல்லி
வந்தே பாரத்
வந்து வந்தே பாரத்
ஒரு நேரடியாக சென்னைக்கு போகிறது ட்ரெயின்.
உங்களுக்கு திருச்செந்தூர் கேட்கலா தூத்துக்குடி கேட்கலா
திருச்செந்தூர்.
அது எல்லாத்தையும் கேளுங்க. ஆ இப்படி திட்டங்கள்லாம் நீங்க ஒன்றிய செயலாளர் அவங்க உங்க லெட்டர் பேடில் அடிச்சு பேரூராட்சி செயலாளர் எல்லாருமே நீங்க பகுதிக்கு உங்க பகுதிக்கு என்ன வேணுங்கிறத அடிச்சு நாளைக்கு காலையில் பத்து மணிக்குள்ள கொடுத்தா நாங்கள் அதை தயார் பண்ணி நாளை நாளை மறுநாள் நடக்கிற அந்த நெல்லையில் நடைபெறுகின்ற கூட்டத்துக்கு தலைமையேற்று நத்தம் விஸ்வநாதன் அவர்கள், ஆர் பி உதயகுமார், பொன்னையன், ஜெயக்குமார் போன்ற தலைவர்கள் எல்லாம் வருகின்றார்கள். அங்கே நீங்களும் வந்து நேரில் உங்க விருப்பப்பட்டால் நீங்கள்லாம் வரலாம். வந்து எப்படி நடக்கு என்ன நடக்குங்கிறத அறிந்து கொள்ளலாம். வந்து நீங்க உங்களுடைய பகுதியில் இருக்கிற கோரிக்கைகளை நீங்களும் தனியாக கொடுக்கலாம், நாங்களும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் கொடுப்போம். நீங்க மாவட்ட கழகத்தின் சார்பாக தந்தாச்சுன்னா, இங்க எல்லாருமே மாவட்ட கழகத்தில் தந்தாச்சுன்னா மொத்தமாக அதை கொண்டு கொடுப்போம், நாம வந்து கொடுத்துருவோம். அதில் ஒன்றும் இது இல்லை. அதனால நீங்கள் சீக்கிரமாக நாளைக்குள்ளே தயார் பண்ணி கொடுத்துட்டா நம்ம அங்கே கொண்டு கொடுத்துருவோம். அங்கே இப்போ நேரில் வர விருப்பப்பட்டவர்கள் அங்கே வரலாம்.
இப்போ தேர்தல் அறிக்கை குழுனி நம்ம எடப்பாடியார் தான் முதலாவது அறிவிச்சது, ரெண்டாவது தான் திமுக அறிவிக்கான். அறிவிச்சு நான் தூத்துக்குடி கனிமொழி த தலைமையில நேற்று வந்துட்டு போயிட்டாங்க. இதை அறிவிச்சதே நாம, நம்மளை பின்பற்றி தான் அவன் ரெண்டாவது வாரம். இந்த அளவுக்கு எடப்பாடியார் அவர்கள் எந்த காரியமாக இருந்தாலும் சரி துல்லியமாக சிறப்பாக நடைபெறும் என்று விரும்புகிறார்கள். அதே போல நீங்களெல்லாம் இந்த பூத்து கமிட்டி அமைச்சோம், அந்த பூத்து கமிட்டியில உள்ளவங்களை நீங்க இப்பவே அந்த நகராட்சி செயலாளர் எல்லாமே நகராட்சியில் உள்ளது, ஒன்றிய செயலாளர்லாம் ஒன்றிய செயலாளர், பேரூராட்சி செயலாளர்லாம் அவங்களெல்லாம் கூப்பிட்டு தனியாக ஒரு மீட்டிங் ஒன்றிய வாரியாக பேரூராட்சி வாரியாக அந்த பூத்து கமிட்டி கூட்டத்தை நம்ம கூட்டணும். நீங்க ஏற்பாடு செய்தாச்சுன்னா எத்தனை பெரிய ஒரு வேற எங்க யாராலையுமே அப்படி வர முடியாது. ஏன்னா எல்லாரும் பிடிச்சி உள்ள போட்டுக்கிட்டு இருக்கான். ஆளுங்கட்சியை உள்ள பிடிச்சி உள்ள போடுறான். சட்டம் பழி வாங்குறதுக்கு என்ன செய்யணுமோ அது இன்னைக்கு வரைக்கும் நம்மளே மிரட்டி அந்த கூட்டணியில பிஜேபி கூட்டணியில சேர்த்துடலாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது அப்படி எடப்பாடிக்கு இன்னைக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வாசன்லாம் அப்படிதான் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. இப்படி நிறைய இடைஞ்சல்களை எடப்பாடியார் அவர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஆனா மன தைரியம் உள்ள நம்ம பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு தைரியமா இன்னைக்கு இது பண்ணிட்டாங்க. அப்படி ஒரு தைரியமான ஒரு தலைவர்கிட்ட, ஒரு முன்னாள் முன்னாள் முதலமைச்சர்கிட்ட தான் நம்ம பணியாற்றுறோம். அதனால அவர் தலைமை இப்ப தமிழகத்துல வேணும். அதுக்கு நீங்க உங்ககிட்ட தான் இருக்கு. இவ்வளவு தைரியமா பிஜேபி எதிர்க்க முடியுமா? அவன் என்ன வேலைலாம் பண்றான்? இப்ப மேயர் தேர்தல் எப்படி நடத்தினா அந்த ஊர்ல சண்டிகர்ல இவன் பதிமூணு பேர் இருக்கான், அவன் இருபத்தி மூணு பேர் இருக்கான். இரு இருபத்தி மூணுனா இருபது கூட்டணி எல்லாம் சேர்த்து ஆ ஆ அப்படின்னு அறிவிக்கான். சுப்ரீம் கோர்ட்ல அந்த கேஸ் இப்படி என்ன உண்டோ இன்னைக்கு கெஜ்ரிவால பய பயங்காட்டுறான். இன்னும் எல்லா மாநில முதலமைச்சர்களையும் இது பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால இன்னைக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம கணிசமான எம்பிக்களை வெற்றி பெறலைன்னா நமக்கே அந்த பிஜேபி நமக்கு தொந்தரவு கொடுக்கும். அதனால தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் சரி, அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்கிற ஒரே நோக்கம் மட்டும்தான் நமக்கு இருக்க வேண்டுமே தவிர வேற எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது. நாம நம்ம இந்த தேர்தலில் நாம பெறுகின்ற வாக்கு எண்ணிக்கை, வெற்றி, எத்தனை எம்பிக்கள் நாம் வருகிறோம் என்கிறதை பொறுத்துதான் அடுத்த எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் என்கிற ஒரு அடித்தளமாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் அமையும். இந்த தேர்தலில் எடப்பாடியார் சொல்கிற வேட்பாளரை வெற்றி பெற செய்வோம் என்பதை ஒரு சபதத்தோடு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்களை நான் அன்போடும் பணியோடும் நான் கேட்டுக்கொள்ள ஆசைப்பட்டிருக்கிறேன். இங்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.